ரெஸ்ட்டு. நைட்டெல்லாம் குலைச்சி காலையில் ரெஸ்ட்டில் இருக்கார். இவர் குலைக்கிற நேரத்தில் ஒருத்தர் தூங்குவார். அவர் டாம். அவர் நைட்லாம் தூங்குவார். காலையெல்லாம் வந்து முழிச்சிட்டு விளையாடிட்டுருப்பார். அண்ணனுக்கு வந்து டயர்ட் ஆகிடும்ல பாவம். நைட்டெல்லாம் குலைச்சி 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 குலைச்சி. ஒரு மனுஷன் மட்டும் இல்லை, ஒரு நாய் வரக்கூடாது, பூனை வரக்கூடாது, அவன் வரக்கூடாது, இவன் வரக்கூடாதுன்னு பயங்கர பாதுகாப்பு. அந்த அளவுக்கு பார்த்துப்பாங்க. நம்ம சின்ன தலைவன் என்ன பண்ணுவார்னா, காலையில் நம்ம மாடிக்கு போன உடனே கையில் என்ன ஃபோன் வச்சுருக்காங்களான்னு பார்த்துப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி தான் ரியாக்ஷனே. சும்மாலாம் கிடையாது. பயங்கர சேட்டை பிடிச்ச பசங்க தான் ரெண்டு பேரும். சின்னவர் வந்து ஃபோன் வச் ஃபோன் வச்சுருக்கோன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷன். ஃபோன் இல்லைன்னா நம்மளை கண்டுக்கவே மாட்டார். அவர் எங்கேயாவது வேடிக்கை பார்த்துட்டு அந்த மாதிரி இருப்பார். அவரை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.